சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா காரணமே இல்லாமல் ஒரு மனப்பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். கேட்டால் எதுக்குன்னு தெரியல, ஆனால் மனப்பதட்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடம்பு வந்து இயற்கையாகவே ஃபைட் மோடு இல்லைன்னா ஃப்ளைட் மோடு அப்படிங்கிற ஒரு அலாரம் நம்ம உடம்பு இயற்கையாகவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு புலியோ சிங்கமோ வருது, ஒன்றே நம்ம எந்திரிச்சு தப்பிச்சு ஓடுவோம், ஃப்ளைட் மோடு. இல்லைன்னா நம்ம அடிப்போம் அதை, ஃபைட் மோடு. இது வரும்போது நம்முடைய உடல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அலாரம் நமக்கு அறிவிக்கும். சம்டே என்ன ஆகும்னாக்கா இந்த அலாரம் தானாகவே அடிக்க ஆரம்பிச்சிடும். எதுவுமே நடக்காத சூழலை கூட ராங் இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுக்கும். தானாகவே அந்த அலாரம் அடிச்சோடனே நமக்கு பதட்டமாயிரும் உடம்பு வந்து. ரீசன் இல்லாத பதட்டம் இதுக்காகத்தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னா, நம்முடைய ஆப் வந்து நம்முடைய மொபைல் நிறைய நம்ம ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். சம்டைம் தேவைன்னா அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணாலும் சில ஆப் வந்து உள்ள ரன் ஆகிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் நம்முடைய மைண்ட்லையும் சில விஷயங்கள் ஓடி நம்மளை அறியாமலேயே ஓடிட்டே இருக்கும். அது தீர்க்கப்படக்கூடாத தீர்க்கப்பட முடியாத ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா ஆஃபீஸில் முடிக்காத ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லைன்னா கடன் தொல்லையாக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை ஒன்று நம்மளை அறியாமலேயே ஓடிட்டே இருக்கும். அது ஸ்ட்ரெஸ் அதிக அதிகமாகி நமக்கு காரணம் இல்லாத ஒரு படபடப்பாக கொடுக்கும். இது இன்னைக்கு இருக்க வாழ்க்கை சூழலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேக்சிமம் இது இன்னைக்கு ஓடிட்டே இருப்போம், பரபரப்பாக ஓடிட்டே இருப்போம். வேலை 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 அந்த மாதிரி ஓட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மற்றவோட கம்பேர் பண்ணுறது, அவன் வீடு கட்டிட்டானே நான் இன்னும் கட்டலையே, அவன் கார் வாங்கிட்டானே, இந்த மாதிரி கம்பேரிஷன், இதனால ஒரு ஸ்ட்ரெஸ், இதனாலே ஓடிட்டே இருக்குது. இது எல்லாம் தவிர்த்து இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த பரபரப்பான உலகத்துட்டு கொஞ்சம் மாறி டெய்லி கொஞ்சம் நடங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் காலால் நடங்க, பிடிச்சவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, இதெல்லாம் செய்யுங்க. இப்படிலாம் செஞ்ச அப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையல அப்படின்னாக்கா நீ கண்டிப்பாக ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்க்கணும். அவரை பார்த்து ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. உங்களோட மனசு வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிடும்.